அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்களுக்கு நம்மை பிரிந்த உணர்வு இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்கன்னா நம்மை அவர்கள் பிரிஞ்ச மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, அவர்களுக்கு நம்மை பிரிந்த உணர்வு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் மூன்று விஷயங்கள். ஒன்று, இறந்ததற்கு பின்னும் அவர்கள் உயிரோடு தான் இருப்பார்கள். ரெண்டாவது, இறந்ததற்கு பின்னும் அவர்களால் நம்மை உணர்ந்து கொள்ள முடியும். மூன்றாவது, இறந்ததற்கு பிறகு அவர்களால் நம்மை தொடர்பு கொள்ளவும் முடியும். அப்போ பிரிவு அப்படிங்கிறது இருக்காது. இப்போ நாம ஏன் வந்து ஒருத்தங்க இறந்துட்டாங்க, நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு நம்புகிறோம்? காரணம் என்னன்னா, மரணம் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்மை பொறுத்த வரைக்கும் இறந்ததற்கு பிறகு நாம் காணாமல் போய்விடுவோம், ஒன்றுமில்லாமல் போய்விடுவோம், இல்லைன்னா ஒரு பிளாங்க் ஆயிடுவோம் அப்படின்னு ஒரு ஆழ் மனசில் நம்ம நம் நம்புகிறோம். ஆனால் உண்மை என்னன்னா, நாம் உயிர் உயிர் அப்படின்னா கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு பேர். கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொன்னால் தன்னை தானென்று உணர்ந்த ஒன்று, அதுதான் அதனுடைய இயல்பு. அப்படிங்கும்போது நாம் இறந்தாலும் நம் உயிர் தன்னுணர்வோடு தான் இருக்கும். தன்னை தானென்று உணர்ந்த நிலையில் தான் நம்ம இருப்போம். அதுதான் அதனுடைய வெரி பேசிக் நேச்சர். இப்போ இறந்ததுக்கு பிறகு என்ன ஆகுது? ஒருவர் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னால் அவருடைய தன்னுணர்வு அப்படிங்கிறது வந்து இந்த உடல் மனம் அப்படிங்கிறதுலேருந்து ஷிஃப்ட் ஆகி தன்னுடைய ஒளி உடலுக்கு நகர்ந்து கொள்ளும். அப்போ நம்மை நாம் ஒளி உடலாக காண்போம். இறந்தவர்கள் வந்து தன்னை ஒரு ஒளி உடலாகத்தான் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. தன்னுடைய உடம்பையே அவர்களால் வந்து காணவும் முடியும். இதுக்கு வந்து தன்னுடைய கிரிமேஷன் இருக்கு இல்லையா, தன்னுடைய காரியங்கள், அதை அவர்களாலே கண்டுகொள்ள முடியும். இதுக்கு பேர் ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் பேர். இது ஒன்றும் பெரிய அதிசயமெல்லாம் எதுவும் கிடையாது. நைட்டு நீங்கள் தூங்க போகும்போது தினமும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை நீங்கள் பெறுகிறீர்கள். உங்களுடைய உடம்பையே நீங்கள் பார்க்கும் ஒரு தன்மை. அப்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம தூங்குனதுக்கு பிறகு நம்மளுடைய தன்னுணர்வு அப்படிங்கிறது வந்து உடம்பிலிருந்து ஒளி உடல் அப்படின்றதுக்கு மாறும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம கனவுல இல்லைன்னா வந்து தூங்குனதுக்கு பிறகு இந்த அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்சஸ் அப்படிங்கிறது நடக்குது. அப்போது இறந்ததற்கு பிறகு நம்மளுடைய அன்புக்குரியவர்கள் தன்னை ஒரு ஒளி உடலாக உணர்ந்து கொள்வார்கள். நம்மை அந்த வகையில் தான் வந்து அவங்க பெர்சீவ் பண்ணவே முடியும். ஆனால் நம்ம இப்போ கண்களால் பார்க்குறோம் இல்லையா, ஒரு மனுஷனை நம்ம எப்படி பார்க்குறோம், அந்த மாதிரி அவங்க பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு எல்லாமே என்னென்னு சொன்னால் ஒரு மின்காந்த புலன்களாக தான் தெரியும். ஒரு electro magnetic patterns of light and vibration அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பூமி என்பதும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மின்காந்த குளம் போலத்தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம மின்காந்த உயிர்களாகத்தான் நம்ம அனைத்து உயிர்களையும் பார்ப்பாங்க. ஆனால் பார்க்கிறார்கள், நாம் பார்ப்பது போல் இல்லாமல் இதை விட கொஞ்சம் ஒரு உயர்ந்த கோணத்திலிருந்து அவர்களால் வந்து நம்மை பார்க்க முடியும்.
அந்த ஒளி உடல் அப்படின்றதற்கு மேலே அவங்களுடைய அலைவரிசை உயர்த்தும் போது அவர்கள் தன்னை ஆத்மா அப்படின்னு உணர்வாங்க. அதாவது சாந்தி அடைந்த நிலையில தன்னை ஆத்மா அப்படின்ற லெவல்ல இருந்து உணர்வாங்க. அப்போ என்ன ஆகும்னா, இந்த மனித வாழ்க்கை என்பதே தனக்குள் நிகழ்ந்த ஒரு கனவாக தான் அவங்க உணர்வாங்க. இது எப்படின்னா, ஒரு கனவுலேருந்து விழிக்கிற மாதிரி. என்ன, இப்போ நாம கனவு காண்ற மாதிரி இருக்காது. இப்போ கனவு காணும் போது நமக்கு என்னன்னா, கனவு கண்டு முடித்து நான் கண் விழிக்கும் போது அது கனவுன்னே தெரியும். அது வரைக்கும் கனவுன்னு தெரியாது. நம்ம அந்த கனவின் கதாபாத்திரமாக மட்டும்தான் இருப்போம். ஆனால் ஆத்மாக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பகல் கனவு காண்ற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். கனவு காணும் போதே கனவு கனவை காண்பவராகவும் கனவின் கதாபாத்திரமாகவும் உணர்வார்கள். அப்படிங்கும்போது இந்த பூமி வாழ்க்கை மொத்தம், அந்த அனுபவம் மொத்தமும் இது என் கனவு, எனக்குள் நிகழ்ந்த கனவு அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதனால் அந்த ஹையர் அவேர்னஸில் கூட, ஆத்மா அப்படின்ற தன்மையில் கூட அவர்களால் நம்மை உணர்ந்து கொள்ள முடியும். அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, நாமும் நம் ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவாகத்தான் பார்ப்பார்கள். நம் ஆத்மாவிற்குள் நிகழும் அந்த நம் ஆத்மாவின் கதாபாத்திரம், கனவின் கதாபாத்திரங்களாகத்தான் நம்மை அவர்கள் உணர்வார்கள். அப்போ அவர்களால் அந்த நிலையிலிருந்தும் நம்மை உணர்ந்து கொள்ள முடியும், பர்சீவ் பண்ண முடியும். அதனால ஆத்மாக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எப்போதும் அனைத்து ஆன்மாக்களோடும் தொடர்பில் தான் இருப்பார்கள். டெலபேத்திக்கல் லிங்க்ல தான் இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு வந்து ஒன்றை இழந்து விட்டோம், ஒருவரை பிரிந்து விட்டோம் அப்படிங்கிற ஒரு அனுபவமே கிடைக்காது. பூமியில நம்ம மனுஷனை வாழ்றோம் இல்லையா, நமக்குத்தான் அத்தகைய அனுபவங்கள் கிடைக்கிறது. இது பூமியின் மாயையில் மாயைக்குள் நிகழும் ஒரு அனுபவம், சரிங்களா? ஆனால் ஏன் நாம மட்டும் வந்து அந்த மரணத்தை வந்து இழப்பு, பிரிவு அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நாம் வந்து ஒருவரை வந்து அவருடைய உடல் குரலாக மட்டும்தான் அடையாளப்படுத்துகிறோம். நம் மனம் அப்படித்தான் புரிந்து கொள்ளும். ஆனால் அந்த உடம்பு போயிடுச்சுனாலோ இல்லை அந்த குரல் இல்லைனாலோ, நாம் ஒருவர் வந்து நம்ம நான் ஒரு மனிதர் என்பவர் வந்து நம்ம விட்டு போயிட்டாரு, நம்மை விட்டு பிரிஞ்சிட்டாரு, அதுக்கப்புறம் மாயமாக மறைஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அவங்க உருவத்திலிருந்து உருவமற்ற தன்மைக்கு மாறுறாங்க. பொருளியல் நிஜத்திலிருந்து அருளியல் நிஜத்திற்கு இடம் பெயர்றாங்க. அவர்களுக்கும் நமக்கும் என்ன ஒரே ஒரு வித்தியாசம் மட்டும்தான், அலைவரிசை மட்டும்தான். அவர்கள் ஒரு உயர்ந்த அலைவரிசைக்கு இடம் பெற்று இடம் பெயர்றாங்க, அவ்வளோதான். அதே சமயத்தில் அந்த உயர்ந்த அலைவரிசையில் இருந்தால் கூட அவங்கள நம்ம ரீகனெக்ட் பண்ண முடியும். நம் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கும்போது, இந்த கணத்தில் உங்களுக்கு எந்த விஷயம் அதிக ஆர்வத்தை கொடுக்குது, மகிழ்ச்சியை கொடுக்குது, நிறைவை கொடுக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதுக்கு மட்டுமே நீங்கள் செயல் வடிவம் கொடுக்குறீங்க. காலையில் தூங்கி எந்திரிச்சா நைட் வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்வதே உங்களுடைய வாழ்வியலாக மாறும்போது நேச்சுரலாகவே உங்களுக்கு உங்களுடைய புலன்கள் அப்படிங்கிறது, உங்களுடைய அலைவரிசை உயரும். உங்களுடைய புலன்கள் அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த அலைவரிசையிலிருந்து வரக்கூடிய அந்த சமிஞ்சைகளை புரிந்து கொள்ளும் தன்மைக்கு மாறிக்கும். உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கும் போதே நீங்கள் குறிப்பால் எவ்வாறு வழிநடத்தப்படுகிறீர்கள் அப்படிங்கிறத உணர்ந்த நிலைக்கு வந்துடுவீங்க. இங்கே தான் வந்து என்னன்னு சொன்னால், இந்த மனிதனுக்கும் மனிதனுக்கும் உண்டான உறவிலிருந்து ஒரு மனிதனுக்கும் ஒரு ஆத்மாவுக்கும் உண்டான உறவாக அது எப்படி மறுபடியும் ரீஎஸ்டாப்ளிஷ் ஆகுது அப்படிங்கிறதையே நீங்கள் உணர முடியும். நீங்கள் இறந்தவங்ககிட்ட கெஞ்சாதீங்க, கனவுல வா, அதில் வா, இதில் வா, குறிப்பு கொடுன்னு. நீங்கள் அதற்குரிய அலைவரிசையில் இருங்கள். குறிப்பும் சமிஞ்சையும் வழிகாட்டுதலும் இயல்பாய் நடக்கும். எப்பெல்லாம் உங்களுக்கு அது தேவையோ, எப்பெல்லாம் உங்களுக்கு அது அவசியமோ அப்போ, சரிங்களா? இதில் எந்த விதமான சிரமமும் பட தேவையில்லை. நீங்கள் என்னென்னா உங்களுடைய அலைவரிசை உயர்த்தாமல், உங்களோட மனநிலையை உற்சாகமாக வைத்துக் கொள்ளாமல், உங்களோட புலன்களை வந்து கூர்த்திட்டாமல் எனக்கு இந்த அனுபவம் வேணும்னு கேட்குறீங்க. பழம் பழுத்ததுக்கு அப்புறம் தானே கனியாக கிடைக்கும். காய் இருக்கும்போதே கனியாக கிடைக்க முடியுமா? அது மாதிரி நீங்கள் குறைந்த அலைவரிசையில் இருக்கிறதுங்கிறது ஒரு காய் வெட்டாக இருக்கிற மாதிரி, உயர்ந்த அலைவரிசைங்கிறது கனி கனிந்து பழமாகி கீழே விழுகிற மாதிரி. அப்போது உங்களுடைய கடமையை நீங்கள் செய்தீர்கள் என்றாலே, உங்களுடைய ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுத்தீர்கள் என்றாலே ஒரு மிகப்பெரிய உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இறந்தவர்கள் நம்மை விட்டு பிரிவதில்லை, விலகுவதும் இல்லை. அவர்களுக்கும் நமக்கும் இருப்பது ஒரு அலைவரிசை வித்தியாசம்தான் சொல்லி. ஸோ அதனால் இறந்தவர்களால் நம்மை பிரிந்து விட்டோம் அப்படிங்கிற உணர்வு அவர்களுக்கு இருக்காது. அவர்கள் ஒரு ஒளி உடலாகவும் நம்மை வந்து பார்க்க முடியும், ஒரு ஆத்மா அப்படிங்கிற நிலையிலிருந்தும் பார்க்க முடியும். அப்படிங்கிறதுனால பிரிவு என்பது ஒரு மாயை அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. நாம் அந்த மாயைக்குள்ளே இருக்கிறதுனால நமக்கு அந்த பிரிவுங்கிறது நிஜம் போல் இருக்குது. அந்த நிஜம் ஒரு மாயைன்னு புரிஞ்சுக்கணும்னா நம் அலைவரிசையை நாம் உயர்த்த வேண்டும், நம் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். அது நம் பிறப்பின் நோக்கத்தை நோக்கியும் நம்மை வழி நடத்தும். ஆத்மாக்களின் வழிகாட்டுதலையும் உணரும் தன்மைக்கு நம்மை இடம்பெயரச் செய்யும். சரிங்களா? இதுதான் இன்றைக்குடைய மெசேஜ். இந்த வீடியோ வந்து இதுக்கு முன்னால் இந்த மெசேஜஸ் நான் கொடுத்துருக்கேன். புது நேயர்கள் நிறைய வர்றதுனால சில விஷயங்களை வந்து மீண்டும் நான் ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்குது. அந்த முயற்சி தான் இது. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய பர்சனல் லைஃப் ப்ராப்ளம் இருக்குது, அது குறித்து விவாதிக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் ஒரு கட்டணம் செலுத்தி கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். தனிநபர் சம்பந்தமான கேள்விகளுக்கு கவுன்சிலிங் தான் உகந்தது. பட் உங்களோட ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை கமெண்ட் செக்ஷனோ டைப் பண்ணுங்கள். நான் அதற்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ போட்டுறேன். சரிங்களா? நீங்கள் இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள். உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. அந்த மாற்றத்திற்கு தெளிவின் வழி ஒரு காரணம். இந்த நான் அடைந்த மாற்றத்தைப் போலவே பிறரும் அதை அடைய வேண்டும் அப்படின்னு உங்களுக்குள் ஒரு ஆர்வம் வருகிறது, உங்களுக்குள் உள்ள உந்துதல் வருகிறது. அதே மாதிரி இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு நான் உதவ வேண்டும் அப்படின்னு உங்களோட உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர், அதுக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். தானமாக அல்ல, உங்களுடைய மாற்றத்திலிருந்து மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. சரிங்களா? உங்கள் உள்ளுணர்வு சொல்வதை கேளுங்கள். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.